என்னை ரொம்ப ஏமாத்திட்டாங்க, இனிமேல் எனக்கு எதுவுமே வேண்டான்னு ரொம்ப வேதனையில balaji murugadoss அவரு ஒரு சில உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காரு. சமீபத்துல நான் கொடுத்த பேட்டினால சீதா அவங்க ரொம்பவே மன வருத்தப்பட்டிருக்காங்க. என்னுடைய மகள் என்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லி parthiban அவரு ஒரு சில உண்மைகளை மறுபடியும் சமீபத்திய பேட்டியில சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிக் பாஸ் வழியா பிரபலமான balaji murugadoss அவரை எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இவருக்கு நிறையவே ரசிகர்கள் உருவானாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவருக்கும் சனம் செட்டி அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி சண்டை வந்துச்சு. சொல்லப்போனா பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியவும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. நிறைய வாக்குவாதங்கள் எல்லாம் இருந்துச்சு. போன வருஷம் தான் ஹீரோவா balaji murugadoss அவரு வா வரலாம் வா அப்படிங்கிற படத்துல நடிச்சாரு. அந்த படம் ஓடவே இல்லை, ரொம்பவே அப்செட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா அருண் விஜய் அவர் கூட இணைந்து ரெட்டத்தலை படத்துல நடிக்கிற வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. அந்த படத்துல அருண் விஜய் அவருக்கு இணையான கதாபாத்திரத்துல இவர் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த நிலையில ஜே எஸ் கே கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தனக்கு சம்பளமே தராம படத்துல நடிக்க என்கிட்ட வேலையெல்லாம் வாங்கினாங்க. ஆனா ஒரு ரூபா கூட எனக்கு சம்பளமே கொடுக்கல அந்த தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி balaji murugadoss அவரு அவருடைய சமூக வலைதள பக்கத்துல சொல்லியிருக்காரு. சினிமாவுல இனிமேல் நான் நடிக்கவே மாட்டேன், இதை விட்டுட்டு நான் வேற வேலையை பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தயாரிப்பாளரையும் பயங்கரமா திட்டியிருந்தாரு. இவரோட இந்த பதிவை பார்த்து இவரோட ரசிகர்கள் எல்லாம் அதிர்ச்சியாகி போயிட்டாங்க. ஏன்னா அடுத்து இவருடைய படம் ரிலீஸ் ஆகும்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு இப்படி எனக்கு சினிமாவே வேண்டான்னு சொல்லி இவர் வெறுத்து போற அளவுக்கு இவ்வளவு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு எல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல சமீபத்துல parthiban அவரு ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா பேசியிருந்தாரு சீதா அவங்கள பத்தி. அதுல அவரு சீதா அவங்கள பத்தி வேற எந்த ஒரு விஷயமும் சொல்லல. ஒரு பேட்டியில சீதா அவங்கள பத்தியும் இன்னொரு பேட்டியில பாத்தீங்கன்னா சொர்ணமுகி படத்தை பத்தியும் பேசியிருக்காரு. ஆனா இந்த ரெண்டு செய்தியும் ஒன்னா வெளியிட்டிருக்காங்க ஒரு சேனல். இதனால சீதா அவங்க ரொம்பவே மகள் கிட்ட வருத்தப்பட்டாங்களாம். parthiban அவங்களுடைய மகள் parthiban அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி என்னப்பா அம்மா பத்தி எதுவும் தப்பா பேசியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லம்மா நான் அப்படியெல்லாம் எதுவும் பேசல அப்படின்னு சொல்லி parthiban அவரும் சொன்னாராம். ஏதாவது வருத்தப்பட்டிருந்தா சாரி சொல்லிரு அப்படின்னு எல்லாம் சொன்னாராம். நான் பேசின ரெண்டு விஷயத்த ஒன்னா சேர்த்து போட்டுட்டாங்க, அவ்வளவுதான். இதை தான் நான் என் மகள் கிட்டயும் சொன்னேன். நான் எப்பவுமே மனசுல இருக்கிறது வெளிப்படையா பேசிடுவேன். இதனால நிறைய சிக்கல் ஏற்பட்டுருது, எனக்கு வந்து சிக்கலா வந்துட்டு இது எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி parthiban அவரு சொல்லியிருந்தாரு. நான் எல்லா விஷயத்தையும் ரொம்ப பார்த்து தான் பேசுவேன், யார் மனசையும் புண்படுத்த கூடாதுன்னு பார்த்து பேசுவேன். என்னில் பாதியா இருக்கிற இப்ப என்னோட குழந்தைகளோட அம்மாவா இருக்கிறவங்கள நான் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுவேனா? ஆனா நாம ஒண்ணு பேசினா சில பேர் வேற ஒன்னா வெளியிட்டுறாங்க, அது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துருது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே போலதான் தமன்னா அவங்களுடைய காதலர் விஜய்வர்மா அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து என்ன படத்துல நடிக்கிறேன், என்ன படத்தோட படப்பிடிப்புக்கு போறேன் அப்படிங்கறத பத்தி எல்லாம் யாருமே கேட்கறது கிடையாது.
எல்லாருமே நான் எப்ப டேட்டிங் போறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தான் கேட்குறாங்க. அதை பத்தி மட்டும்தான் கேள்விகள் அதிகமா இருக்கு. லவ் ஸ்டோரிஸ் படத்துல நடிக்கிறப்ப தமன்னா அவங்களும் நானும் டேட்டிங் போகல, ஒரு பார்ட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நாங்க பேசிக்கிட்டோம். சொன்னபடியே பார்ட்டியும் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டோம். நான்கு பேர் மட்டும்தான் அதுல கலந்துக்கணும் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா நான் வந்து தமன்னா அவங்க கூட அதிகமா நேரம் செலவிட ரொம்பவே விரும்பினேன். அதுக்கப்புறம் தான் ஒரு இருபது நாள் கழிச்சு நாங்க ரெண்டு பேரும் டேட்டிங் போனோம் அப்படிங்கிற மாதிரி விஜய்வர்மா அவரே இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஸோ எப்ப திருமணம் அப்படின்னு கூட ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இது போல இன்னும் நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.